நாம தெய்வத்தமிழ் பேரவை சார்பில் தமிழ்நாடு எங்கிலும் 7-6 இடங்கள்ல இந்த நிகழ்ச்சி நடக்குது. பல இடங்கள்ல நமக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. சேலத்துல அனுமதி கொடுத்திருக்காங்க, சென்னை போன்ற பெருநகரங்கள்ல நமக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ஆனா அதை மீறி நம்முடைய அன்பர்கள் தொடர்ந்து அதை மீற தயாரா இருக்கிறாங்க. அதுக்கான வேலை போராட்டம் நடைபெற்று இருக்குது. இங்கேயும் நமக்கு அதுக்கான அதே மாதிரிதான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம அனுமதிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல. இதை நம்ம என்ன சொல்ல வரோம்னா, வடலூர் பெருவெளியில் இன்னைக்கு அரசு அந்த பெருவெளிக்குள்ள பெரிய பெரிய பள்ளங்கள் நோண்டி பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டுறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதை நம்ம வழக்கு போட்டு தற்காலிகமா அது நடந்து நிறுத்தி வச்சிருக்க தவிர அதை வந்து முழுமையா அவங்க கைவிடுறதுக்கான எண்ணம் இல்லை. இப்ப நம்ம என்ன சொல்றோம், முழுமையா 106 ஏக்கர் நிலப்பரப்ப பெருவெளி இருக்கு. அதுல 71 பரப்பு தான் நிலப்பரப்பு தான் இப்போதைக்கு நாம இருக்கிற பெருவெளி, பாக்குற பெருவெளி. அதுல 7.5 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பு இருக்கு. அதுல வழக்குல கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அதை நீக்க சொல்லியிருக்காங்க, ஆக்கிரமிப்புகளை அகற்ற சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதுல மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு அதை வெக்கேட் பண்ண சொல்லிக்கான வேலைகள் இருக்குது. இப்ப இடையில நம்ம எஸ்பி சந்திச்ச போது கூட அதை சொன்னாங்க, அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் நேத்து அந்த போராட்டத்தை என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நேத்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ பி அப்படின்னு சொல்லி ஏ பின்னு 2 பிளாக் இருக்கு. பெருவழின்றது ஏ பிளாக், ஏ பிளாக், ஏ பிளாக்னா இப்ப அதுக்கு முன்னாடி அவங்க பிளான் படி ஏவும் பியும் பெருவழியில தான் நிறுவனத்தா இருந்தாங்க. நம்ம போராட்டத்தும் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு அந்த ஒரு பகுதியை வெளியில கொண்டு போறாங்க. வெளியிலனா விருத்தாசலம் ரோட்டுக்கு அந்தாண்ட அந்த இடம் பாத்தீங்கன்னா அதுவும் சத்தியஞான சபை இடம் தான் அது. அதுவும் ஒரு பிரைவேட்டா அவங்களாம் இல்ல, அது வேற. இப்ப பி பிளாக்ல உள்ளத அங்க வந்து மருத்துவமனை அதெல்லாம் அங்க கொண்டு போக போறாங்க. இப்ப ஜட்ஜ் என்ன சொல்றாரு, நம்ம வழக்கறிஞர் கேட்டப்ப இப்ப அங்க ஒருவேளை அங்க நிறுவுறீங்க அப்படின்னா இதை கைவிட்டுருவீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, 106 நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய விஷயத்த ஆக்கிரமிப்பு அகற்றிடணும், அது ஒண்ணு. பெருவெளியில 106 ஏக்கர்ல எங்கேயுமே நிறுவக்கூடாது. நிறுவாம வெளியில பிரைவேட்டா எங்கேயாவது இடம் இருக்குது, காலி இடம் இருக்குது, நாம சஜஷன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். 5 இடங்களை சொல்லியிருக்கிறோம். அந்த இடத்துல நல்ல விரிவா போய் இருக்கு. அதுல அவங்க அங்க போய் வாங்கி செய்யுங்க, அல்லது அதுல ஒரு 100 கோடி ஒதுக்கிருக்காங்க. 100 கோடியில அதுல ஒரு ஃபண்டை ஒதுக்கி தனியா நிலம் வாங்கி அங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். இது வந்து ஒரு அறப்போராட்டம். இதுல எந்த யாருக்கும் நம்ம வன்முறையா மற்றதை நம்ம பேச போறது இல்ல. எஸ்பி சார்ட்ட பேசினப்ப அதான் சொன்னாங்க, நாங்க அன்பர்கள் நம்ம வலிமையா இருக்கிறாங்க. கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆக்கிரமிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏன் மக்கள் போராடலன்னு கேட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க. அதான் அப்ப நாம இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இத வந்து அரசு வந்து சன்மார்க்க அன்பர்களுடைய கோரிக்கைய சரியான கோரிக்கைய உண்மையிலே அதை வந்து மனமாற ஏற்று அதுல வந்து மாத்தணும். ஐயா வாங்க, அதுல உடனடியா அந்த இடத்த விட்டு வெளியேறணும். மாற்று இடத்துக்கு போவோம். மாற்று இடத்துல இருக்கும்போது சன்மார்க்க நண்பர்கள் நாங்கெல்லாம் கூட இருக்கிறோம்னு தான் சொல்றோம். நமக்கு வந்து பகை கிடையாது. ஏன்னா நாம திறந்த இருக்கோம். வெறுவெளி என்பதை நான் எதுக்கு காரணமே என்னன்னா, அது வெட்ட வெளியா இருக்கணும். அதான் தத்துவம். ஸ்பேஸ் சொல்றோம், வெளி கோட்பாடு. அது எந்த சமயத்திலும் எல்லாத்துலயும் அப்படி இருக்கு. எல்லா சமய கூடங்கள்லயும் அது இருக்கு. சிதம்பரத்திலயும் வெளி இருக்குது. வெளின்னா வெறும் வானத்துல இருக்கிறது மட்டும் கிடையாது. நம்ம கருவறையிலயும் வெளி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கு. அதனால வெளி என்பது அண்டபிண்ட தத்துவத்தினுடைய குறியீடு. அதை போய் நீங்க சிதைக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.